சொல்கிறேன்னா நாங்கள் மனிதர்கள் எல்லாம் சொல்லுவாங்க எப்படின்னு கண்டா வந்து சமூக பிராணிகள் என்று அதாவது சமூகத்தோட சேர்ந்து வாழணும் நான் நானான் என்று தனிப்பட்ட தனிச்சு வாழாமல் சமூகத்தில் நிறைய பேர் அவங்க நல்லது கெட்டதுகளில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களோட சேர்ந்து வாழ்கிற நேரம் தான் என்ன நடக்கும் என்றால் எங்களுக்கு ஒரு வகையான சொன்ன மாதிரி சந்தோஷமாக இருக்கலாம் மன நிறைவாக இருக்கலாம் ஏன் எங்களுக்கு எங்களை டெவலப் பண்ணிக்கொள்ளக்கூடிய அமைப்பில் சைக்கால மென்டலி ப்ளஸ் பிசிக்கலி நாங்கள் என்ன செய்வோம் என்று ஒரு வகையான திருப்தியையும் வளர்ச்சியையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் எப்படின்னா ஒரு ரிசர்ச் நடந்தது அந்த ரிசர்ச் என்ன செஞ்சாங்கன்னு கண்டால் மூன்று நாய்க்குட்டிகள் எடுத்தாங்க எடுத்து என்ன செஞ்சாங்கன்னு கண்டா மூன்று குரூப் கிட்ட ஒப்படைச்சாங்க முதலாவது நாய்க்குட்டியை கொடுத்துட்டு சொன்னாங்க நீங்கள் இது என்ன செய்யணும்னு கண்டால் கூண்டுள்ளுக்கு போடு விடணும் அந்த கூண்டுக்குள்ளுக்கு அதுக்கு தேவையான உணவு தேவையான தண்ணீர் தேவையான காற்று இதெல்லாம் என்ன செய்யப்படும் நேரத்துக்கு சப்ளை பண்ணப்படும் அளவான முறையில சப்ளை பண்ணப்பட்டு கொண்டிருக்கும் நீங்க என்ன செய்யணும்னு இந்த நாய்க்குட்டியை ரெண்டு மனத்தி ஆது குறுக்கா எடுத்து என்ன செய்யணுங்கன்னா அதை வச்சு கொஞ்சனும் விளையாடணும் இப்படி எல்லாம் கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு மறுபடியும் விட்டுறணும் உள்ளுக்கு இப்படி ஒரு ரெண்டு மணத்தை ஆது குறுக்கா தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கணும்னு சொல்றது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட உடல் ரெண்டாவது நாய்க்குட்டி கொடுக்கப்பட்டவங்களுக்கு சொன்னாங்கன்னு கண்டா வந்து நீங்கள் இந்த நாய்க்குட்டி அதே மாதிரி கூட்டுள்ளுக்கு போட்டுறணும் அதுக்கும் தேவையான உணவு தேவையான காற்று தேவையான தண்ணீர் எல்லாம் அளவான முறையில் தொடர்ந்து சப்ளை பண்ண பண்ணப்படும் சொல்ற அதே செய்தி சொல்லிட்டு சொன்னாங்க நீங்கள் என்ன செய்யணுங்கன்னா இந்த நாய்க்குட்டியை ரெண்டு பணத்தை எடுத்து வெளியில வெளியில் எடுப்பீங்க எடுத்து அதோட கொஞ்சிறதோ விளையாடுறதோ கிடையாது அதை என்ன செய்யணுங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு டார்ச்சர் பண்ணணும் அதை வந்து கொஞ்சம் கொடுமைப்படுத்தி போட்டு திருப்பி உள்ளுக்கு விட்டுறணும் இப்படி ஒவ்வொரு ரெண்டு பணத்தை எடுத்து உட்கா அதை நீங்கள் செய்யணும்னு சொல்கிறது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் மூன்றாவது குரூப் ஆவலாக பார்த்துட்டு இருந்தாங்க எங்களுக்கு என்னப்பா டாஸ் தர போறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொன்னாங்க நீங்க நாய்க்குட்டியை எடுத்து கூண்டில் போடுறது மட்டும்தான் அதுக்கு உணவு சாப்பாடு தண்ணீர் எல்லாம் சரியாக கொடுக்கப்படும் ஆனால் இதை நீங்க என்ன செய்யப்படாதுன்னு நாங்கள் சொல்ல மட்டும் அந்த நாய்க்குட்டியை தொடப்படாது வெளியில எடுக்கப்படாது அது உள்ளுக்கே இருக்கணும்னு சொல்லி போட்டு சொன்னாங்க இந்த ஆராய்ச்சியின் நோக்கம் என்னான்னு கண்டா வந்து உண்மையிலே நாய்கள் வந்து ஒன்று அது உயிர் வாழ்றதுக்கு அடிப்படையான தண்ணீர் காற்று மற்றது நீர் சாரி சாப்பாடு இதெல்லாம் கிடைச்சால் மட்டும் போதுமா இல்லை இதை விட வேறு என்னவோ அது ஒன்று உயிர் வாழ்றதுக்கு தேவைப்படுதான்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டிதான் இந்த ரிசர்ச்சை செஞ்சாங்க குறிப்பிட்ட காலம் போச்சு இப்போ என்ன செய்யப்பட்டுச்சுன்னு இந்த மூன்று குரூப்பும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்கை சரியா செஞ்சுட்டு இருந்தாங்க இப்போ குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்ன செய்யறாங்கன்னு நாய்க்குட்டிகளை வெளியில் எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு என்ன செய்கிறாங்கன்னா முதலாவது குரூப்பிட்ட சொல்றாங்க நீங்கள் நாய்க்குட்டி எடுங்கன்னு இப்போ அவங்க எடுக்கிறாங்க எடுத்து அந்த நாய் மிச்சம் ஆசையோடு வெளியில் வந்துச்சுது வந்து என்ன செய்யுது கண்டால் அது கொஞ்சம் விளையாட பார்க்குது வாழை ஆட்டி கொண்டு நிற்குது சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருந்தது ரெண்டாவது நாய்க்குட்டி எடுக்கிறாங்க இது என்ன நடக்குதுன்னு கண்டால் அந்த நாய்க்குட்டி எடுக்க பார்க்குறேன்னு அது வர்றதுக்கு பயப்படுது என்ன எடுத்து டோச்சர் பண்ண போகிறாங்க என்ன அநியாயம் பண்ண போறாங்கன்னு சொல்லி போல அது உள்ளுக்கே பதுங்கி பதுங்கி இருக்கிறத பார்க்கறாங்க இருந்தும் இவங்க எடுக்க நேரம் என்ன நடக்குதுன்னு கண்டால் பாஞ்சி கடிக்க பார்க்குது பயந்து ஒரு வகையான வன்மம் காட்டுது தன் எதிர்ப்ப கோபத்தை காட்டக்கூடியதாக இருந்தது மூன்றாவது நாய்க்குட்டியை எல்லாரும் ஆசையோட போயிட்டு எடுக்கிறதுக்கு பார்க்கிறாங்க ஏன் குறிப்பிட்ட காலம் மட்டும் அதை யாருமே என்ன செய்யலன்னா கூட்ட திறந்து கூட பார்க்க இல்லை இப்ப திறந்து பார்த்தால் அந்த நாய்க்குட்டி செத்து போயிருந்தது நாய்க்குட்டி செத்து போயிருந்தது இவங்களுக்கு விலங்கே இல்லை சரியா சாப்பாடு கொடுத்திருக்கிறானே தேவையான காற்று இன்னொரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போம் எந்த வித்தியாசமும் கிடையாது சரி பூனை குட்டியை ட்ரை பண்ணி பார்ப்பு மூன்று பூனை குட்டிகளுக்கு ட்ரை பண்ணி பார்த்தா கடைசி உள்ள ரிசல்ட்ஸ் பார்த்தோன்னு கண்டால் ஏற்கனவே நாய்களுக்கு கிடைச்சா அதே ரிசல்ட்ஸ் தான் இங்கேயும் கிடைக்கக்கூடியதா இருந்தது அதன் மூலம் அவங்க தெரிய வந்தாங்க விலங்குகள் கூட விலங்குகள் கூட என்ன செய்து என்று கேட்டால் வெறுமனே சாப்பிடுறதுக்கும் குடிக்கிறதுக்கும் சுவாசிக்கிறதுக்குமாக மட்டும் இந்த உலகத்தில் வாழ இல்லை அதுக்கும் என்ன செய்யப்படுதுங்கன்னா ஃபெலோஷிப் பண்ணி சொல்றது அடுத்தவங்களோட சேர்ந்து வாழணும் அடுத்தவங்களோட விளையாடணும் கதைக்கணும் பேசணும் சிரிக்கணும் என்று சொல்லிட்டு என்ன செய்து அதுக்கும் அதுகளுக்கும் என்ன செய்து கண்டால் இந்த தேவைகள் இருக்குதுன்னு சொல்றது அந்த ரிசர்ச் மூலம் தெரிய வந்தது ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நாட்டை விட்டு வெளியில் போயிட்டு அவங்க தான் இருக்கிறீங்க நிறைய பேர் ஆகவே அங்க இருக்கிற நேரம் நீங்க என்ன செய்ய சில அழுத்தங்களை அதாவது தாக்கங்களை கொண்டு வரும் அது உங்களுக்கு அப்பப்ப தெரியாதேம் அது பெரிய பாதிப்பாக வந்து முடிகிறதுக்கு காரணமாக இருக்கும் சோ அது அந்த மன தாக்கமே சிலவையில் உங்களுக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகளையும் லாங் டேர்ம்ல கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருக்கலாம் ஆகவே எங்க போனாலும் சரி அடுத்தவங்களோட சேர்ந்து என்ன செய்வோம் சில விஷயங்களை செய்கிற நேரம் நான் சொன்ன மாதிரி நாங்கள் சந்தோஷமாக உணர்வோம் மன அடிப்படையில் நாங்கள் என்ன செய்வோம்னா மிச்சம் ஆரோக்கியமானவர்களாக இருப்போம் அதுவே எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கும் காரணமாக இருக்கும் எல்லாத்த விடவும் ஒரு மன நிறைவை தரும் இந்த உலகத்துக்கு எங்கே போனாலும் என்னால் ஒரு வேலை நடக்குதாப்பான்னு சொல்கிறது